மாட்டிக்கிட்டு முக்காடு போட்டுக்கிட்டு லேடிஸ் மாதிரியே போய் லேடிஸ் கிட்ட உட்காந்துக்கிட்டான். அக்கா நல்லா இருக்கா இப்படி பேசிக்கிட்டே உட்காந்துருக்கான். அந்த நேரம் பார்த்து டீ விற்கிறவன் வந்திருக்கான். இந்த நாலு லேடிஸ் சேர்ந்து டீ வாங்கி குடிச்சிருக்காங்க. குடிச்சு விட்டு அதுல ஒரு அம்மா நூறு ரூபாய் கொடுத்துருக்கா, அவன் சில்லறை இல்லைன்னு இருக்கான். இந்த நைட்டி போட்டு ஏமாத்தினவன் பேசாம உட்கார வேண்டியதானே, சில்லறையா இல்ல இந்த நான் தரேன்னு சொல்லி நைட்டியை தூக்கிட்டு டவுசருக்குள்ள கையை விட்டுருக்கான், புடிச்சு விட்டான். இவன் தாண்டா மோசமான சிக்கல் பண்றான். ஒரு ஆம்பளை பொம்பளை வேஷம் போட்டு உட்கார்றான். அப்ப ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்? அன்னைக்கு ஒரு பாட்டுல சொன்ன அழகா சொன்னா, சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொட்டு தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள், ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள், சொல்லித்தாருங்கள் பள்ளி பாடங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள், தங்கப்பாவை அங்கங்கள் எங்கள் சொந்தங்கள், தங்கப்பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தத்தை போல் மெத்தை மேல் ஏந்திக் கொள்ளுங்கள், ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம் பாடலாம். லேசா லேசா ஒரு கைதட்டி மட்டும் கொடுங்க. ஏன்னா நாங்க பாயை போட்டு படுத்து தூங்கி ஆறு மாசம் ஆகுது. பஸ்ஸில் தூங்குறோம், கம்பியில முட்டுறோம், கண்டக்டர் கிட்ட திட்டு வாங்குறோம், இறங்க தெரியாது, ஸ்டாப் தெரியாம எங்கேயாவது இறங்குறோம். இந்த கவலையெல்லாம் தெரியணும்னா இங்க கொடுக்கக்கூடிய கைதட்டல் தான் வாழ்நாள் பூரா எங்களோட வரும். இந்த பயலுக்கு பூரா ஜாலியா இருக்கான். ஏன், என்ன காரணம்? அஞ்சு நாள் பள்ளிக்கூடம் லீவு, அதனால ஜாலியா இருக்கான். இதே வியாழக்கிழமை பள்ளிக்கூடம் திறக்கட்டும், எல்லாரும் பைய தூக்கி தோல்ல ஓட்டு சாவு வீட்டுக்கு போனது மாதிரியே போவாங்க. அதுவும் இந்த கொரோனாவில் ஒன்றரை வருஷம் பள்ளிக்கூடம் இல்லை. எங்களை மாதிரி வாத்தியாரையெல்லாம் பள்ளிக்கூடத்தை ஒற்றை அடிச்சு பெயிண்ட் அடிச்சு இவங்களையெல்லாம் பூங்கொத்து கொடுத்து வரவேற்க சொன்னாங்க. வாங்க பூங்கொத்து கொடுத்து வாங்க, welcome welcome. நாங்கெல்லாம் போய் காலையில எட்டு மணிக்கே நிக்கிறோம். வந்தவள்ள ரெண்டு பேர் சொல்றான், இந்த கொரோனாவில் யார் யாரும் சாவுறான், அந்த வாத்தியாரெல்லாம் சாவல உழவு இருக்கு அப்படிங்கிறான். அதுல ஒருத்தன் சொன்னா, இவர் சாவல எப்படி எட்டு மாசம் போயிருப்பார் அப்படிங்கிறான். ஏன்னா அவனுக்கு அதுல அவ்வளவு பெரிய சந்தோஷம் இருக்கு. இந்த பாருங்க எவ்வளவு அழகு. ஒருத்தன் ஒரு வாரமா பள்ளிக்கூடத்துக்கு வரல சார், ஏன் முந்தா நாள் தான் பள்ளிக்கூடத்துக்கு வந்தான். ஏன்டா பள்ளிக்கூடத்துக்கு வரலன்னு? நாய் கடிச்சு பிடிச்சி சார் அப்படின்னா. சாதா நாயாடா வெறி நாயாடான்னு கேட்டேன். இதை நாய்கிட்ட கேட்டா சொல்லுமா சார் அப்படின்னு அந்த நாய் என்னைய கேட்டான். இவன்ட்ட கேட்டதே தப்புன்னு, டேய் நாய் கடிச்சா ஊசி போடணும், இல்லாட்டினா மூணு மாசத்துல நாய் மாதிரியே குழப்ப, நாய் மாதிரியே நடப்ப, நாய் மாதிரியே போஸ்ட் மரத்தை கண்டா காலை தூக்குவாயிடா அப்படின்னு போய் வேகமா பேப்பர்ல எழுதுனான். லீவு லெட்டர்லாம் வேணா ஹெட்மாஸ்டர் நான் சொல்றேன் நீ போடா அப்படின்னு. அப்படி இருந்து எழுதிக்கிட்டு இருந்தான். வாங்கி பாக்குற வெறும் பேரா எழுதி வச்சிருக்கான். ஏன்டா நீ இருக்கிறேன் சார், மூணு மாசம் சென்று நாய் மாதிரியே நடந்து நாய் மாதிரியே குலைச்சு நாய் மாதிரியே கடிச்சா யார் யாரை கடிக்கலாம் பேர் எழுதியிருக்கேன் அப்படின்னா. வாங்கி பாக்குறேன் என் பேரு தாயா மொத பேரை எழுதி வச்சிருக்கான். ஏன்டா அழுவுற? ஏன் ஏன் அழுவுற? ஏன் சகல பாத்துக்குவாங்களா? நீ ஏமா அழுவுற? காசு யார்கிட்ட வாங்குறது? இருந்தா சித்தனை ஆடியோ கரெக்டா உட்காந்துட்டு நாலு நாள் செட்டு போடுறதுக்கு போனீங்கன்னா காசு கொடுத்துருவாங்க. இந்த புள்ள அழுவாது. ஏன்னா அப்படி ஒரு டீம்ல இருந்து பிடிச்சிட்டு வந்திருக்கோம். அவ அப்பன்னு யாருக்கும் அழுவ மாட்டேன், அதுவும் அழுவாது. அப்படி ஒரு குடும்பத்துல இருந்து நாங்க கொண்டாந்து சேர்த்திருக்கோம். நல்ல ஒரு குடும்பம் பாருங்க. நான் சாகிறேன் அது சிரிக்குது பாருங்க. அப்படி ஒரு அமைப்புல தான் நாங்க கூட்டியாந்துருக்கோம். எங்களுக்குள்ளே ஆள் வச்சுக்கிருவோம். கைதட்டுறது, சிரிக்கிறது, அழுவுறது எல்லாத்துக்கும் நாங்க. நீ உங்களை எதிர்பார்க்கவே மாட்டோம். நாங்களே எல்லா வேலையும் பண்ணிக்கிறோம். டிப்புன்னு ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா அந்த அவன் ஓரமா உட்காந்து ஒரு மாதிரி இப்படி சிரிப்பான். அவனை பார்த்து நாங்க சிரிச்சுக்கிடுவோம். இப்படி ஒரு டீம் செட்டப் போட தான் நாங்க வருவோம். இதுல மனிதருக்கு குடும்ப மகிழ்ச்சிக்கு அவசியம் தேவை சொத்து பத்து தான் என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர் விஜய் டிவி கலக்கப்போவது யாரு புகழ், சன் டிவி காமெடி ஜங்ஷன் புகழ், கலைஞர் தொலைக்காட்சியினுடைய தில்லுமுள்ளு புகழ், ஜெயா தொலைக்காட்சியினுடைய காமெடி கிளப் புகழ், பட்டிமன்ற உலகத்தினுடைய முடிசூடா மன்னனாக வலம் வரக்கூடிய கொங்கு மண்ணுக்கும் கொங்கு மண்டலத்துக்கும் உலகளாவிய புகழை பெற்று தந்து கொண்டிருக்கக்கூடிய உலக தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்காக பரிந்து பேசக்கூடிய ஒரே பட்டிமன்ற பேச்சாளராக வலம் வரக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை கோவை கே ஆர் மஞ்சுநாதன் அவர்கள் வந்திருக்காங்க. ஆசைய காதில் தூது விட்டு ஏண்டா ஒரு ஆம்பளை எழுப்பி விடுற, லேடிஸ்க்கு போடுற பாட்டு போடுற, நீனு வெக்கம் இல்லாம டான்ஸ் ஆடிட்டு வர்ற, நல்ல எஃபெக்ட் பா. அவருக்கு இணையும் துணையுமாக பேசி பாட வந்திருக்கக்கூடியவர் சேலம் வைசியா கல்லூரியிலே கணிப்பொறியியல் துறை தலைவராக ஏறக்குறைய பதினான்கு ஆண்டு காலம் பணியாற்றி தன்னுடைய திறமையின் காரணமாக மாலத்தீவில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியிலே இரண்டு ஆண்டுகள் பேராசிரியராக பணியாற்றி இப்பொழுது ஆறு மாத விடுமுறைக்காக வந்திருக்கக்கூடிய என் பாசத்துக்குரிய அருமை தம்பி பேராசிரியர் கல்பாக்கம் அபு அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டு கொடுங்க.
பேராசிரியர் அறிமுகப்படுத்தி சொப்பன சுந்தரி பாட்டை போடுறாயா? இப்ப சொப்பன சுந்தரி யாரு வச்சிருக்கா? அதை வச்சு கார் யாரு வச்சிருக்கா? பெட்ரோல் யாரா போடுறது? இப்ப நட்சத்திரம் தெரிஞ்சாலே நீ ஓடிடுவ. இல்லை இல்லை, குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு தேவை சொத்து பத்தல்ல சொந்த பந்தமே என்ற அணிக்கு தலைமையேற்று வந்திருக்கக்கூடியவர். நம்மளுக்கு ஆந்திராக்காரன் தண்ணி தர மாட்டான், கேரளாக்காரன் தண்ணி தர மாட்டான், கர்நாடகாக்காரன் தண்ணி தர மாட்டான். எப்ப போனாலும் தண்ணி தரக்கூடிய ஒரே மாநிலம் பாண்டிச்சேரி மட்டும்தான். ஆப்பா வேணுமா, புல்லா வேணுமா? பாண்டிச்சேரியில யார் யாரா குப்புறப்படுத்து கிடக்கிறான்னு பார்த்தா தமிழ்நாட்டிலேருந்து போனவனா தான் இருக்கான். ஏன்டா படுத்துட்டா வேலை குறைச்சு நான் இங்கே சாப்பிட்டு விட்டேன் அப்படின்றான். அதுவும் அங்கே போய் நல்ல சரக்கா வாங்கி அடிக்கிறான், மூதேவி மானிட்டர் வாங்கி தான் மத்தளம் மல்லா மல்லாக்க படுத்து கிடக்கிறான். பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கக்கூடிய மெகா தொலைக்காட்சியில் ஒரு கலக்கு கலக்கக்கூடிய எங்களுடைய King twenty four into seven YouTube சேனலில் ஏறக்குறைய நாற்பத்தைந்து லட்சம் ரசிகர்களை பெற்றிருக்கக்கூடிய பாசத்துக்குரிய பாண்டிச்சேரி கௌதமி அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க. மங்குயிலே பொங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, ஒன்ன மாலை இட தேடி வரும் நாளு எந்த நாளு, முத்து முத்து கண்ணால அதை சுத்தி வந்தான் பின்னால, மங்குயிலே பொங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு. ஏ உனக்கு வாசிக்க தெரியும், அடுத்த வரி எனக்கு தெரியாதுடா. நான் லேசா லைட்டா அதை பாட்டு பாடினா வாசி விட்டாங்க. அடுத்து இருக்கக்கூடியவர் தான் இந்த பட்டிமன்ற உலகத்திலே மிகப்பெரிய சிறப்படைந்தவர். பழைய பாடல்களை அவ்வளவு தத்ரூபமா பாடுவாங்க அந்த அம்மா. பழைய படத்துல நடிச்ச நடிகர் எல்லாம் இப்ப இல்ல, இறந்துட்டாங்க, மேல போயிட்டாங்க. பழைய படத்துல பாடினவங்களும் இப்ப இல்ல, போயிட்டாங்க. பழைய படத்துக்கு இசையமைச்சவங்களும் இப்ப இல்ல, இறந்துட்டாங்க. இப்பொழுது இவர் ஒருவர் தான் உசுரோடு இருந்து கொண்டிருக்கிறார். விரைவில் எதிர்பார்க்கிறோம் இவருடைய பாடல் வெளிவர. அந்த அளவுக்கு சிறப்பா பாடக்கூடிய அந்த அம்மா சென்னையில ஒரு தனியார் பள்ளியில இசை ஆசிரியா இருந்தாங்க. இந்த கொரோனா காலத்துல அந்த தனியார் பள்ளியில சம்பளம் கொடுக்கல சார். நம்ம மஞ்சுநாதன் தான் தன்னுடைய பெரும் முயற்சியால தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி திருப்பூர்ல ஒரு பெரிய பனியன் கம்பெனி, நானூறு கோடி சொத்துள்ள பனியன் கம்பெனியில இந்த அம்மாவை மேனேஜரா சேர்த்து விட்டாங்க. ஒரு பெண்ணாக இருந்தாலும் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணி இப்ப கம்பெனியை மூடிட்டாங்க சார். அவ்வளவு ஒரு ராசியான ஆளு சார். அந்த கம்பெனி ஓனர் தீபாவளிக்கு தோல்ல பனியனை போட்டு வித்துக்கிட்டு இந்த அம்மா பஸ்ல ஓனர் கேட்டுக்கு ஓனர் அப்படின்னு இருக்கு, நீ போமா புண்ணியவதி தாய கம்பெனியே மூடிட்டியா. அவ்வளவு ஒரு ராசியான ஆள். எங்க கம்பெனிக்கு வந்து ஆறு மாசம் ஆகுது. இவன் தான் ஓனர். கூடிய சீக்கிரம் வந்துடும், நல்ல வேற. அப்படி சிறப்பாக பாடக்கூடிய சென்னை ராணி குமார் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைது.
சின்ன பொண்ணுதான் வெக்கப்படுது அம்மா அம்மாடி, அவ கண்ணுக்குள்ளதான் மின்னல் அடிக்கு சும்மா சும்மாடி, ஆனந்த காத்தும் வீசுது சாமந்தி காத்தும் அடிக்குது. டடர டடர டடர. ஏண்டா அது சின்ன பொண்ணாடா? நல்லா பாடுற முறைப்படி உனக்கு சின்ன மாமியா முறை வேணும்டா. உன் வயசுல அந்த அம்மாவுக்கு ரெண்டு புள்ள இருக்கு, இந்த அம்மாவும் சின்ன பொண்ணுதாங்க. முந்தானை எடுத்து வர்ற தை பிறந்தா உனக்கு ஓஏபி வரப்போகுது. ஏம்மா ஓஏபி பேங்க்ல வருதா போலீஸ் ஆஃபீஸ்ல வருது? என்ன டை அடிக்கிற, எவ்வளவு கருகருன்னு இருக்க, என்ன காரணம்? மருதானையா செந்த வண்டி அரைச்சாட்டி கிருகிருன்னு. அப்படி இல்லைன்னாலும் சொல்லு, உனக்கு இங்க ஒரு ரேஷன் கார்டை போட்டு நம்ம பிரசிடன்ட் இருக்காரு, உனக்கு ஓஏபி வாங்கி கொடுத்துருவோம். அவர் எல்லாமே நல்லா செய்யறாரா நாங்க வந்த வரைக்கும் சொன்னாங்க, அதனால அவர்கிட்ட வாங்கி தரணும், ஏற்பாடு பண்ணுவோம். எங்களுக்கு கீபோர்டு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் லால்குடியில் பிறந்தாலும் மிகப்பெரிய திறமை படைத்த என் பாசத்துக்குரிய அருமை தம்பி லால்குடி தேனி அக்காடு உமாநாத் அவர்கள் வந்திருக்காங்க. நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. உமாநாத்துங்கிறது அவங்க அப்பா அம்மா வச்ச பேர் சார். அக்காடுங்கிறது ஒரு நூத்தி நாற்பது ரூபா கொடுத்து வாங்கின பட்டம். புரிஞ்ச ஆளுகளுக்கு புரியும். மூடி சுத்தினதுனால தம்பி ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்காப்புல. நல்ல பையன், சிறந்த இசைக்கலைஞர். எங்க வந்தாலும் சரி டயத்துக்கு வருவாரு. அந்த இப்ப இப்ப நடந்த கதையை கேளுங்க. ரெண்டு கார்ல நாங்க வந்து இறங்கணும். வந்த கார்ல வரதான் கூட்டிட்டு வந்தோம். அந்த டிக்கியை திறந்து இந்த போர்டை தூக்கி அதுல வச்சவர் எங்களோட வந்துட்டாரு. காரை கொண்டுகிட்டு போயிட்டாங்க தருமபுரிக்கு. திருப்பி பைக்கில் போய் வாங்கிட்டு வந்தார். அப்படி நல்ல பையன். போன தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க கூட்டிட்டு போயிட்டு பொண்டாட்டி விட்டு இவன் பைக் எடுத்துட்டு வந்துட்டான். அப்புறம் அது என்ன அப்படி ஆஹா உன்னை கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி திருப்பி போய் கூட்டிட்டு வந்தான். அப்படி நல்ல பையன், அருமையான ஆளு. நாங்க ஐப்பசி பத்துன்னு தேதி சொன்னோம்னா ஜனவரி பத்துல வந்து நிற்பான். அப்படி நல்ல பையன், அருமையா கூடவே வச்சிருக்கான். பாத்துக்கங்க ஆளுகளை. எங்களுக்கு ரிதம்பேடு இசைக்கு வந்திருக்கக்கூடியவர் தமிழகத்திலேயே ரிதம்பேடு வாசிப்பதிலே டாக்டர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய டாக்டர் செல்வராஜ் அவர்கள். நீங்க நினைக்கலாம் டாக்டர் இன்ஜினியர்லாம் சொல்லி காசு வாங்குறதுக்காக சொல்லுவாங்க போல இருக்கணும். உண்மையிலே டாக்டர் பட்டம் பெற்றவர். ஒரு ரெண்டு நிமிஷம் அவர் திறமையை காட்டுவாரு. கைதட்டல் உங்கள்கிட்ட இருந்து வரும் பாருங்க.
நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். ஆர்கெஸ்ட்ராவில் இருபது பேர் வாசிக்க வேண்டியது இரண்டே இசைக்கலைஞர்கள் வாசிச்சிருக்காங்க. நாங்கள் எங்கே போனாலுமே இது மாதிரி ஒரு சிறப்பான அணியோடு தான் போவோம். ஏன்னா இதை வச்சு எங்களுக்கு நாலு நிகழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு தான் நாங்கள் போவோம். வந்த இடம் நல்ல இடத்துக்கு வந்திருக்கோம். உண்மையிலே இப்படி இடத்துக்கு தான் வரணும். துவங்கி வச்சாங்க, அருமையாக பேசினாங்க. எங்களை வச்சுக்கிட்டே சில ஊர்ல எல்லாம் மூணு மணி நேரம் பேசி அவங்களே முடிச்சிருவாங்க. இப்பொழுது அன்னைக்கு ஒரு ஊர்ல மாட்டினோம் பாருங்க, ஊர் தலைவர் பேசினாரு, ஐயா எப்படி துவங்கி வச்சுட்டு உட்காந்தாங்க. இப்பொழுது பட்டிமன்றம் பேசுறவங்க வந்து வந்துருக்காங்களா?
வந்திருக்கிறார்கள் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு ஆரம்பிச்சார். வந்திருக்கோம் வந்திருக்கோம். இது வந்து தலைப்பு ஒரு மாதிரியான தலைப்பு. ஏய் யாராவது சத்தம் போடாம இருக்கணும், சும்மா தேவையில்லாத வேலை வேலை வந்துருக்காங்க தெரியுதா? இப்போ இது வந்து அப்படியே அருமையா நடக்கக்கூடிய பட்டிமன்றம். பாடுவாங்க, பாடுவீங்களா? பாடுவீங்களா? பாடுவோம் சார், பாடுவோம். இது வந்து டேய் இந்த சும்மா தகராறு பண்ணிக்க, நீ நேரத்துல இருந்து சரியில்லை, ஒழுங்கு மரியாதை இருந்துக்க, அவங்க எதுக்கு வந்திருக்காங்க, மாடு மேய்க்கார வந்திருக்காங்க அப்படின்னு அப்படி எங்களை பூரா திட்டி விட்டு இறங்கி போயிட்டார். அப்படிலாம் இல்லாம ஒரு நல்ல ஒரு சிறப்பா அருமையா ஒரு அழகா ஒரு விழாவை எப்படி நேர்த்தியா பண்ணணும் அப்படின்னு அழகா தெளிவுபடுத்தி பண்ணியிருக்கீங்க. இப்பொழுது நான் முன்னுரையில தலைப்பு சம்பந்தமா எதுவுமே சொல்லல, அவ்வளவு அழகா ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்பொழுது இந்த நிகழ்வு சிறப்பாக நடப்பதற்கு நாங்க பேசுறதும் பாடுறதும் உங்களை வந்து சேருதுன்னா ஒரே காரணம் சித்தன் ஆடியோஸ். ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க பாப்போம். திருமணம் ஆயிடுச்சானே?